தூங்கி எந்திரிச்சிருக்கோம். ஒரு குடும்பம் பண்ணி பத்து மணி எந்திரிப்பாங்களா? அவன் கேட்டா வேலை செய்யல வேலை செய்யலன்னு சொல்லுவேன். அக்கா பெருமையெல்லாம் அவங்க மாமியார் சொல்லிட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்கேன். எங்க இருக்கீங்க?
கையில தான் விடணும்.
சரி சரி. இல்ல தோசை முட்டை தோசை ஊத்தி இருந்துச்சு. எப்படி முட்டை கொத்து விட்டு எப்படி ஊத்துவாங்க அதை தோசை? அது கரண்டில தானே வச்சு தேய்ப்பாங்க, கையில வச்சு தேய்ச்சி கொடுக்குறது எல்லாத்துக்கும். ஆமா, அத்தை ஷாக் ஆயிடுச்சு.
இந்த செப்பல் போட்டுக்க. வர மாட்டேங்குது, நானும் யோசிச்சுக்கிட்டு.
அம்மா, இந்த ரியா பாருமா.
பேய் மாதிரி தான் இருக்கும் ஒபேத்து.
இல்ல, கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்டாதான் நான் இருக்க மாட்டேன்.
அதான்டா
கேஎஃப்சி.
கிரேவிங்ஸ் வந்தா அப்படியே இந்த பேய் தான்.
யாரு ரூசோவுக்கு பாத்தியா இல்லையா?
ஒபேத்து ரூசோலாம் அப்படிலாம் இல்ல, டீசெண்டா எது கொடுத்தா சாப்பிடுவாங்க.
நாங்க தான் குண்டா இருக்கோம்.
ஒபேத்துக்கு கேஎஃப்சி தான் வேணுமா?
இந்த சாப்பிடுற நாய் பூரா ஒல்லியா தான் இருக்கு.
நேத்து சொல்றான்டா பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருக்கப்ப நீங்க வந்துட்டே இருங்க, நான் போய் கேஎஃப்சி சாப்பிட்டு வரேன்.
மணி ஏழு.
அதான்
பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல இட்லி வித்துச்சு, அது சாப்பிடல. சொன்னீல நீனு சிக்கன் கேஎஃப்சி பீஃப் டெய்லி சாப்பிடுவோம்.
இதுதான் நமக்கு கடுப்பாகி வயிறு எரியுது. விட்றா விட்றா, அங்க போய் இந்த மாதிரி வந்து பீஃபும் இதுவும் தான்டா, பரோட்டாவும் பீஃபும் தான். கடலைக்கறி பரோட்டா, பரோட்டா பீஃப் ஓரத்துல
ஒபேத்து எம்டி பண்ணி வச்சுக்கோ இப்ப இருந்து.
கேரளால பரோட்டாவும் பீஃபும் நல்லா இருக்கும்.
ஆனா போடாதுன்னு சொல்லு.
ரூசோ வந்து ஒன் வீக் முன்னாடியே பார்த்துட்டான் எது எது நல்லா இருக்கும் கேரளால.
இல்ல இல்ல இல்ல, சொல்லிருக்காங்க.
கேரளா பெண்குட்டி நல்லா இருக்கும். என்ன விஷயம்?
இப்பெல்லாம்
கேரளா பன்னி குட்டி நல்லா இருக்கும். கேரளா ரீனா குட்டி நல்லா இருக்கும்.
நிறைய இருக்கு. போலாம் அப்படியே ஜாலியா நடந்து
அப்புறம் பிரவீன் மலன் இருக்கு, ரீனா மலன் இருக்கு, சல்சா மலன் இருக்கு, செல்லின் மலன் இருக்கு, ஒபேத் மலன் இருக்கு, ரோசா மலன் இருக்கு, ரியா மலன் இருக்கு.
போதும் போதும் போதும்.
பாட்டுல கனெக்ட் பண்ண
சந்தோஷமா இருந்துக்க. இவங்கெல்லாம் கலாய்ச்சாங்கன்னா அவங்கெல்லாம் அப்பா சின்ன பிள்ளையில இருக்கும்போது தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சு பந்தாடி இருக்கேன், புரியுதா? இப்போ உன்னை பார்த்து சிரிப்பாங்க. ஏன்னா அப்பாவை பழி வாங்கணுன்றதுக்காண்டி அப்படி சிரிப்பாங்க, புரியுதா? அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத, சந்தோஷமா இரு.
பா, யாராவது பாட்டு கனெக்ட் பண்ண சரியான லூசுங்கெல்லாம் ஏமா இங்க வந்தாங்க?
ஞானத்தாய் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ப, நான் அப்படி சொல்லுவேன்.
நான் உனக்கு ஞானத்தாய்.
ப, ப,
சித்தி சித்தி சொல்லுங்க சித்தி,
ப, ப,
இங்க ஒரு பாப்பா,
போங்க சித்தி, வாங்க சித்தி,
ப.
இங்க பாரு, இங்க பாரு, சரி பரின்னு சொல்லு.
வாத்து
பாப்பா சித்தி.
சித்தி லூசு.
நான் உனக்கு ஞானத்தாய் பாப்பா.
ரியா லூசா சொல்றது ரியா சித்தி லூசு அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்தாம்மா யாக்காய்
மரியாதை.
டார்லிங்.
இருக்கியா?
சரி கோச்சுக்கோ, நல்லா கோச்சுக்கோ.
வணக்கம்.
டேடனுக்கு போடா வந்த என்னடா பாக்குற அங்கிட்டு போட்ட அப்படி.
Jackson madam.
ஏய் அங்க பாரு, அவள மாதிரி வராங்க.
மணப்பாறையில பாய்ஸ் டவுன்ல இருக்கிற அத மறந்துடாதம்மா.
ஓடு வரப்போது வரப்போது.
தெரியாதுப்பா.
ஃபர்ஸ்ட் லெட்டர் ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும்.
பாப்பா பாப்பா, நான் உன்னை சொல்லி தரேன், அது மாதிரி பண்றியா?
சொல்லு. உன்னை குட்டி புள்ளன்றதுனால நீ ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் சொன்னா போதும், ஓகேவா?
போடே வரல.
வரும் இப்ப கிரீன் கலர் போர்டு வரும், ஊர் பேர் போட்டு வரும்.
பாப்பா இங்க பாரு.
இந்த அந்த போடா.
கிரீன் கலர் தான் தெரியாது.
பாப்பா காதுல நான் சொல்றேன்.
இந்த அங்க கிரீன் கலர்.
ஆ வரப்போது வரப்போது வரப்போது.
ஆ கிரீன் கலர் போர்டு வந்துச்சு. Ready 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 ready.
பயாங்
டால்வினா ரியா பாப்பா சீக்கிரம் பாரு, லூசா பேசிருக்காத.
ரியா பாரு, லூசா பேசிட்டே இருக்காத.
பாரியா?
ஏ பாருடி கிறுக்கி, அங்க வந்துருச்சுடி.
We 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 எலி மாட்டா. ஏ வி
அவுட் ரியா.
ஆ ஓகே
அவுட் ரியா. யாரு வேணாலும் கலாய்ச்சுக்கோங்க.
சொல்றேன்.
ஏ இன்னொரு பால் வருமா?
நீ சொல்லுங்க.
நான் சூப்பர். கரு கரு
நான் ஃபர்ஸ்ட் போர்டு தானே சொன்னேன்.
ஸ்டாப்.
கருப்பாகி ரியா ஒரு கருப்பு.
சரி ஓகே, செகண்ட் போர்டு தான். அதனால இப்ப கலாய்க்க கூடாது.
பாட்டு பாரியா?
செகண்ட் போர்டு
இப்போ வந்து ட்ரையல், அடுத்ததான் அடுத்ததான்.
கார் எடுத்து தரேன்.
இப்பதான் கேம் ஸ்டார்ட் ஆகும் போது.
இது கூட இந்தா, பாட்டு பாடு. அன்னைக்கு பாட்டு பாடு. பாப்பா பாட்டு பாட மாட்டேன். பாடு.
கான் சாப்பிடுறீங்களா? கான் கான் காய் பாய் போயிட்டு வரோம் மாமே.
திருநங்கை வடை சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா இப்பதான் கானுக்கு ஆஃபர் போயிட்டு இருக்குதா?
வடை வடை வடை.
ஏய் என் பிள்ளை
ஏய் அங்க பாப்பா போர்டு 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 வந்துச்சு சொல்லு.
கிரீன்.
சீரா மாதிரியான சுத்த வைக்கிறீங்க.
ஓ ஓ ஓ யா.
ஆ ஃபுல்லா படிட்டால் நீ பாப்பாக்கு முன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் உனக்கு ஃபுல்லா தான்.
ஓ கீழ அம்மான்னு இருந்தது.
உடனே ஓ
Very good.
very good Riya. ஏ வா.
ஆமா, அம்மன் பேட்டையே என்னதான் இருந்தது.
ஆனா சொல்லிருக்கலாம், அது ஆ சொல்லுதுல.
ஏன் அந்த அளவுக்கு ரியாக்கு தெரியாதா?
ஏன் படிக்கும் ஃபுல்லாவே.
காங்கியாச்சு தெரியுமா பாப்பா உனக்கு?
ம் காங்கா ஞா தானா தானா பா மாயா லா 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 லா.
சொல்லு. ஏய் ஏதோ பாத்து பாரு.
அவ பாத்துறியா?
அது முடிஞ்சு பாப்பா.
ஒபே தூங்கி இருப்பானே,
லக்கா
ஆமா,
தூங்கலாடி தூங்குற மாதிரி நடிப்போம். கேமரா நம்ம சைடு திருப்பி ஏதாவது கேட்டுறா போறாங்க.
ஒபேத்து.
உதவ முடியலடா.
திருப்புற திருப்புற.
எனக்கு இப்ப அந்த விண்ணை மண்ணை நிறவுகள் ஞாபகம் வருது. விண்ணை மண்ணையும் நிறவுகள்.
விண்ணுலை விண்ணை மனையும் நிறுவது போல.
இன்னும் ஆன் பண்ண
நைனாவா?
வரவே இல்லை. நைனா நைனா நூனா திட்டாங்க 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 எழுத்து திட்டாங்க திட்டாங்க திட்டாங்க.
ம்
ஆ நாளைக்கு என்ன டே பாப்பா?
அப்பா அம்மாக்கு ஆனிவர்சரி டே,
ஆ பட்டி தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன்.
மீட்டு குட்டி. சரி பாப்பா, அப்போ கேமு
இல்லண்ணா
தாண்டிட்டோம்டா.
சரியா?
இல்லண்ணா,
நாளைக்கு
ஏ மணப்பாறை ரெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்கேன்.
ஆ
நான் சீட்டு போய் ஒரு ஹாய் சொல்லிட்டு போவோமா? சாக்காயிரவாங்க.
இல்ல, நான் நேத்தே ஃபோன்.
என்னடா எத்தனை பேர் வந்து இறங்குறீங்க?
குரூப்பாக போகணும்னா
சரி பாப்பா,
கொய்யாக்கா இருக்கும்.
என்ன செல்சியா?
ஆ போலாம் தான்.
நடுவர் கருத்தே முடிவானது. பாப்பா நாளைக்கு என்ன டேன்னு தெரியுமா?
ஃப்ரைடே,
ஃப்ரைடே இல்லடா, நீங்க ரெண்டு பேரும் பிறக்கிறதுக்கு காரணமான டே.
wedding day, wedding day.
அந்த டே என்ன டேன்னு சொல்லு. Wedding டேவா?
யாருக்கு வெட்டிங் டே?
உங்க நான் நான் ஆனிவர்சரிக்கு ஒரு பாட்டு உங்களுக்குலாம் வச்சுக்கேன், பாடட்டுமா?
வான்பாறை அனிமாவா? ஆ பாரு.
அடிரினா பிரவீனா சரி போட்டு பெருந்த
அம்மா பாட்டு பாப்பா சான்ஸ் இல்ல. நான் கூட ஏதோ பாட்டு பாட போறேன்.
டால்வின் பிறந்து ரியா பிறந்து பத்து நிமிஷம் ஆகுது. அடி பின்னே மறு மறு நீருத்தா நெஞ்சுக்குள்ள வலையடிக்குது.
புளியோதரை வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, ஆனா புளியோதரை கட்டியாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துச்சு. வரப்போகுதுன்னு வீடியோ வந்துச்சு
ஓ, டூர் வரப்போது வந்துருச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு.
இல்ல இல்ல, டூர் வரப்போறோன்னு தெரியுமா நான் உங்களுக்கு?
வந்துருச்சு. அத்தை சொல்லிருக்கோம். அப்புறம் ஐயோ
ஒரு நிமிஷம்.
அத்தா அத்தை ஷேர் பண்ணுவாங்களா?
அதான் அதான் அது நீ ஷேர் பண்ண பத்தியா, அதான் ஹைலைட்டு.
சாவுதான் டூர் முடிஞ்சு பிளவுதான். பாப்பா நான் டாடிமா சொல்லிட்டு இருக்கேன், ஒன்னும் சொல்ல
நல்லா ஸ்கிட்டு
அடுத்தது அத்தை கல்யாணம் பண்ணி போடுச்சுன்னா ஒன் டைம் ஷேர் பண்ண செல்சியா.
சப்புனா. ஆமா அதான் அத்தை சொன்னேன் நானும். அக்கா நேற்று போன் பண்ணிச்சு, நான் நாங்க வண்டியில நான் சரவண பாத்துடலாம், லாலாவே
ஒழுங்கா பாட்டு போடு. அம்மா
இது இது சரவணா பார்த்துட்டு
பாத்துடலாம்.
சரோனா சரோனா
ஏ
சரோனா சரோனா நானும் ஒரு ஹாஸ்பிட்டலே இருக்கு.
இந்த பாரு மாமியார்
அங்க வருவாங்க மாமியார் என்ட்ரி. அக்கா ரெக்கார்ட்ல இருக்காங்களா?
எது பேசுறதாலும் கேமரா பார்த்து பேசு.
எடிட் பண்ணி செத்தனி.
அக்கா
அந்த வீடியோ ஒன்று ஆச்சுல்ல, இடையத்து.
அக்கா கட் பண்ணிருங்க.
அக்கா, அதை கட் பண்ணுங்கக்கா.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன பாய் வீட்டு பொண்ணு மாதிரி வரலாம் என்ன பாய் வீடு தான் வர்றாங்களே என்ன மாதிரின்னு பார்த்தேன். சொன்னீங்களா?
இல்ல இல்ல
இல்ல இல்ல
இந்தா ஊருக்கு போறோம்.
சர்லினா
சரி அப்பா டூ மினிட்ஸ் தான் இருக்கு.
விஜய்
நம்ம வீட்டு நான் இருக்க மேல இந்த நாள் வீடு.
இழைச்சி போன மாதிரி இருக்குல்ல.
இதுக்கு மேலதான் ஒரு லாரி தான் புக் பண்ணணும், டெம்போ டிராவலர் மாதிரி. உனக்கெல்லாம் தனி லாரி உட்காந்து டீ போடு. ஆனா இல்ல இல்ல இப்ப எல்லாம் கத்திரிக்காய் எல்லாம் குடிச்சு இப்பதான் கிளம்பணும். ஒரு மணி நேரம் தான் ஆகுது. அப்படியே டிராவலை கண்டினியூ பண்றோம்.
போடு, டீ போடு, அதுக்கப்புறம்
ஏய் என்னடா முடிச்சிட்டீங்க?
தெரியல.
ரூம் ஐயாயிரம் ரூபா சொல்றாங்க ஒரு நாளைக்கு.
சரி,
வேகமா
வாகமன்ல ரூம் ஐயாயிரம் சொன்னாங்க.
அப்ப அந்த போட்டெல்லாம் ஏன் அப்ப அந்த போட்டெல்லாம் போவீங்களா?
அதர் ஸ்டேட்ல போய் ஐயாயிரம் கொடுத்த ரூம் கிடைக்க முடியாது.
போட்டெல்லாம் கிடையாது, இது ஊட்டி கொடைக்கானல்
நீங்க பிள்ளைங்க பாத்துக்கிறீங்களா?
பேரா
ஏப்பா வயசானவெல்லாம் ரெண்டே விட்டு வச்சிய.
சித்தி வந்தா வாங்க சித்தி.
ஆமா ஆமா, அலையா ஒரு வர சொன்னியா?
செல்சியா மடியிலையாவது நான் உட்காந்துக்கிறேன்டா.
கூப்பிடு.
என்ன செல்சியா மடியிலையாவது உட்காந்துக்கிறேன்டா. ரெண்டு நாள்
அதே செல்வன் மடியில உட்காந்துருக்கு. நீ செல்சியா மடியில நீ வாடல.
அது வேண்டாம் மடியில உட்காந்துக்கலாம்.
அப்புறம் வேற எவனோ உட்காந்து
திடீர்னு நாங்களே ஷாக் ஆயிட்டோம். யாருமே வரலன்னு சொல்லல.
இது என்னடா பாயுட்டமா வருது நம்ம வீட்டுக்கு?
இந்த ட்ரெஸ்ஸோட வரோம்.
பாய் விட்டோமா?
பொட்டு இல்ல, எல்லாமே பார்த்துட்டு எல்லாமே அப்படித்தான் இருக்காங்க. என்ன
அடுத்த ட்ரிப்ல ரெண்டு பேரும் வரலன்றாங்களா? ஆனா கால் கட்டு இந்த கண்டிஷன்ல பார்த்தது இப்ப ஆளு பெருசாகும் ஆள.
யாரு மெஸ்ஸியா அப்படின்னு.
அதுக்கப்புறம் வரவே இல்லைல்ல நீங்க. இவங்களும் அதே மாதிரிதான்.
இல்ல அன்னைக்கு என்னைய ஒரு நாள் விடுறதுக்கு வந்துட்டு போயிட்டாங்க.
நீ தான் சொல்றது வேலை செய்யுது வேலை செய்யுது. இப்பதான் தூங்கி எந்திரிக்கிறாங்க, வந்தா
ஏன்னா ஏன் செல்சியா செல்சியா எப்படியா இருந்தாலும் நமக்கு மட்டும் தான் சாப்பாடு வாங்கிட்டு வர்றாரு பாரு. அப்ப கடுப்பாயிரு நான்சி.
ஆ சரியா இருந்துச்சுல. ஆ வந்துரும் வந்துரும்.
நாலு நாள் லீவ் போடும்.
பன்னெண்டரைக்கு தான் தூங்கணும் நைட்டு. நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டோம்.
சத்தியமா பிளானே இல்லை. சிறப்பான அம்சம் என்னன்னா அவர் கடையில் வாங்க போயிருக்காரு.
நானே ஆவரம் தலை குடிக்கான்னு வச்சேன்.
நான் அது என்ன அது என்ன செடி அது?
இதுயா?
அந்த அந்த கொடி கொடியில ஒரு காய் காய்ச்சிருக்குல்ல,
அதான் ஒரு வெத்தலை கொடி, வெத்தலை வள்ளி கிழங்கு, கிழங்கு கீழே வரும்ல ஒரு கிழங்கு, அந்த கிழங்கு கொடி.
வெத்தலை கொடியில காயில. ஆமா,
அப்பாயி வீட்லயே இருக்கு. அதான் அது.
அந்த இதுதானா
ஆ, இது வெத்தலை, இந்த அங்கே வெத்தலை.
இது?
இது பொன்னாங்கண்ணி கீரை தெரியாதா? போடுவீங்க காசை.
இங்க கூட நான் ஒரே ஒரு ஒரே ஒரு விளாண்ட் பார்க்கறேன். ஒரே ஒரு
கூட நான் ஒரே ஒரு புடிச்சு தந்துடுறேன்.
தம்பி என்ன ஏம்மா, அத்தை பையன் என்ன படிக்கிறாப்ல?
ஒரே ஒரு கூட நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு கேம்
இவனா ரேடியாலஜி ஸ்கேன்லாம் எடுப்பாங்கல்ல, ஸ்கேன் எக்ஸ்ரேலாம் எடுப்பாங்கல்ல, அதுக்கு
இங்க வா, இங்க வா.
ஆ ஆ
படிக்கிறானா. அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான் கார் கம்பெனில.
இரு இரு இரு, நான் தந்துடுறேன்.
அதான் பெரிய தம்பி. அப்ப
அவன் தான் பெரியவன், இவன் சின்னவன். நான் பெரியவன், சின்னவன்.
எங்க வீட்டுல மாதிரி தான் ஆப்போசிட் எல்லாம்.
என்னை கேட்கவே இல்ல, கேட்கவே இல்ல சிச்சி.
எங்க வீட்டுல பெரியம்மா ஒல்லியா இருப்பாப்புல, அகஸ்டின் குண்டா இருப்பாப்புல.
அது
அதே மாதிரி நீங்களும். இங்க நானும் வருதா தெரியல, இது சுத்தமா வந்ததே இல்லை.
ஆமா. ஆ சூப்பரா இருக்குது.
இவன் போய் விளையாண்டுட்டு இருக்காங்க.
நாங்களே வந்துட்டோம். பூசம் தெரியும்ல வீடு.
எங்க எங்க இருக்கு?
வெண்டைக்காய் செடியா? காலில் செருப்பு போடு.
அங்க சொரக்கா இருக்கு பாருங்க.
நான் அகஸ்டின் செருப்பெல்லாம் மாட்டு.
எங்க சொரக்கா? சொரக்கா
அதான் அங்கே இருக்கேன். முந்தெல்லாம் உங்க இல்லவா?
இது என்ன? இது என்ன? இது கத்திரிக்காவா?
இது எள்ளு செடி.
எள்ளு செடியா?
சொரக்காய் இங்கே இருக்குது, அங்கே அவரைக்காய், அங்கே வெண்டைக்காய்.
நல்லா இருக்குல்ல?
ம்
வெண்டைக்காய் அவரைக்காய் பீக்கங்காய் இதுகளை போட்டு டெய்லி செய்யறது பிடிக்கலையாண்டா.
ம்
அந்த கீரை போன மிளகு தக்காளி கீரை, அந்த கீரை, முருங்கைக்கீரை.
ம்
செய்ய தெரியுமா அதெல்லாம் அன்னைக்கு?
சமையல் தான் நல்லா தெளிவாக.
அக்கா பெருமையெல்லாம் அவங்க மாமியார் சொல்லிட்டு இருக்காங்க, கேட்டுட்டு இருக்கேன்.
இந்த கொய்யாக்காய் பழம் உள்ள பிடிக்க வச்சிருக்கியா?
இந்த மாதிரி அவன் திருட வாங்கி கொடுத்தா நாயை கட்டி போட்டுருக்காங்க.
இந்த பழமா பிடிக்க வச்சிருக்கேன்.
ஏ அது அங்கதான் பிடிச்சி கட்டினாச்சு.
கொய்யாக்கா திருடிட்டு இருக்கோம். டேய் ஏய் என்னடா பாட்டில் கொய்யாக்கெல்லாம் வச்சிருக்கீங்க?
நீ நேற்று கேட்ட, அவளை கேட்டா பேசி அதை கேட்டான் போல.
அங்கதான் இருக்கு.
என்னது?
என்ன ஒபேத் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா?
ஆமா பெரியமா, மேல ஏறலாம்னு.
ஏய் தலையில அதுக்குள்ளே ஒண்ணு இருக்கு பாருங்க.
அதுல இருந்து ஒன்னு செவந்திருக்குடி.
உள்ள ஆ, அந்த- ஆ, அதுல பாருங்க.
ஆமா ஆமா பெரியமா. இந்த இறுதி அங்க நாய் இருக்கும் தானே நானே போகாம வந்திருக்கேன்.
ஆனா உள்ள அங்க ரெண்டு ரெண்டு இருக்கு பாருங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே. ஆ புறா.
கேட்ச் பிடிக்கிறீங்களா? கை தட்டினா கொய்யாக்கா விழுவும்ல.
ஏ அது என்னைய கேட்ச் பண்ணிட போகுது. மொத்த ப்ரோக்ராமும் நான்சி நான்சி வேற என்னைய விட்டுட்டு போறீங்கன்னு பொறாமையில கிடக்கு வேற.
அன்னைக்கு உங்களை தான் வந்து
லைட்டா பொங்கிருச்சுன்னா.
என்னடா என்னடா ஏண்டா ஏ நாய்க்கு பிளாக் பிடிக்காதா?
கவும்.
ஏ ரூஸ் வந்து ஒமேத்துக்கு போனதுல ஏறுறான். இதுல ஏறி அதை பைடா பைடா மூணு நாலு சீக்கிரம் வாடா
ஏய் நிறைய கொய்யாக்கா இருக்குடா, பறிங்கடா.
அண்ணா
வாடா வாடா.
ஏய்
ஏ வராதடா, ஏறுறா நீ.
நான்சி அக்கா இன்னைக்கு உங்க கொய்யா மரம் மொட்டையாக்க போறாங்க.
நான் தான் நிக்கிறேன்டா. வா வா வா,
அக்கா அதை கட்டி விடுக்கா.
ஏறு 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 ஏறு.
இங்க பாருங்க, எல்லாம் நமக்கு தான், எல்லாம் நமக்கு தான்.
வாங்க. முருங்கை மரம் உடையும்.
உடையாது உடையாது, நீ ஏறு.
என்ன பிடுங்க, நான் பிடுங்கி தரேன், நான் பிடுங்கி தரேன், நான் பிடுங்கி தரேன்.
இல்ல இல்ல இந்த இது மேல இருக்கே இந்த இது, பயப்படாதீங்க.
வாங்க, நான் பிடுங்கி தரேன்.
ஆனா இருங்கண்ணா, நானே இப்ப இதை கீழே பிடிச்சிட்டு
வளைச்சி இழுத்தா வந்துடும்.
நான்சி அக்கா
ஆ
அப்படியா?
கிளைய வளைச்சா உடையாது.
இந்த பெர்ஃபார்மன்ஸ் போதுமா?
கீழே விடுங்க.
கிளைய வளைங்க பிடிச்சிக்கலாம்.
அதை நான் அப்பயே பார்த்தேன், அது இங்கேருந்து வெளில இருந்து பிக்க முடியல.
ஆ அது உடையாது. கொய்யா மரம் மட்டும் உடையவே உடையாது.
இது வளைக்குது.
ஐய், அங்கே போடா.
அக்கா நாயை பிடிச்சிக்கோங்க.
என்ன அந்த வாழை மரத்துல தென்னை மரத்துல கட்டிட்டியா?
ஆமாங்க சொல்றாங்க.
இந்தாங்க போதும் போதும்.
பெருசா விழுந்துராத.
நான்சி, இது உப்பு காரம்லாம் ஒரு சின்ன டப்பால போட்டு பேக் பண்ணி,
என்ன தம்பி
உப்பு மிளகாத்தூள்லாம் மிக்ஸ் பண்ணிக்க.
கத்திடா?
ஏ ரியோ
அதுக்குள்ள பரவாயில்ல, ஒரு அஞ்சு ரூபா பத்து வாங்கிக்கலாம்.
கடிச்சு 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 தொட்டு சாப்பிட்டோம்.
கத்திரிக்காவுக்கு கத்திரிக்காய்.
எனக்கு வேணும்.
என்ன லோன்ல உனக்கு தூக்கமே வராதா?
இந்த நீ உனக்கு இங்க இருக்கு வா, அவள்கிட்ட போவாத.
ஏன்டி அவளோட எடுத்த?
வச்சு
செய்முறை மட்டும் சொல்லுங்க உன் முட்டை தோசைக்கு எப்படி செய்யக்கூடாது,
ஆ சொல்லு சொல்லு, யூடியூப்ல ஃபேமஸ் ஆயிரும்.
ஃபேமஸ் ஆயிரும் பாரு.
எப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லு. நீ செய்யறது சொன்னா எப்படி செய்யக்கூடாதுன்றதுதான் சொல்லு.
ஏய் இப்படி வச்சு தேய்ச்சி தனியா போடுவாங்க முட்டை தோசை.
எப்படி தேய்ச்சி இப்படியா?
ம்.
அத்தைக்கு இருக்குக்கா. அத்தை சொல்லட்டும் இனிமேல் நான் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி.
வீட்டுக்கார கேளு, என்ன முட்டை தோசை எப்படி போடுவீங்கன்னு கேளு.
அத்தைக்கு அக்கா இப்படி செய்யறா, அக்கா அப்படி செய்யறா,
பதனி பதனி.
நான் போய் பேசிடுறேன் ஏத்த.
அக்கா முட்டைய கையில தேய்க்கிறா கடைசியில.
இந்த வீடியோ ப்ரமோ போட்டு மம்மிக்கு அனுப்பிச்சுடு.
நான் சொல்றேன் பாரு.
இதை நீ எப்படி கண்டுபிடிச்ச?
இப்பயே போன் பண்ணு வேணா. மாமா சொன்னாரு இல்ல, உபயத்தை பார்த்துட்டு இருந்தான் வந்து என்னக்கா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கையில தேய்ச்சிட்டு இருந்துச்சு முட்டையை ஊட்டி விட்டு. ஏன் ஏன் அப்படி செஞ்சுச்சுன்னா தோசை வந்து வரலையாம், ஒழுங்கா மெலிசா வரலையாம்.
ஏய் எப்பயுமே முட்டை தோசைக்கு அப்படிதான் சேர்த்து ஊத்துவாங்க.
அதனாலதான் முட்டை
நீ அதை முன்னாடியே ஒரு இதுல போட்டு கலக்கி கலக்கி விட்டு அதை ஊத்தி இருந்தா பரவாயில்ல.
பீட்டர் வச்சு இது பண்ணிருக்கலாம். திரும்பி விளக்கணும் அதை.
இதுல நான் வேற ரெண்டு மூணு
அது கையை இன்னும் கழுவ கூட இல்லை நினைக்கிறேன். கையை காட்டுக்கா தேய்ச்சத.
உங்களுக்கு
மிளகு சீரகத்தை அதில் வச்சு தேய்ச்சிருக்கியா?
அத மூஞ்சில வை.
பெப்பரையும்
இந்தா.
ரியா கைதான்.
தோசை நல்லா தான் ஊற்றும். இன்னைக்கு வரல. அது உடனே ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து ஊற்றுறேன்.
உனக்கு அது தெரியுமாடா? உனக்கு அப்படிதான் அந்த முட்டை தோசை ஊத்துன்னு
காலேஜ்ல இருந்தே தெரியும்.
கையில வச்சு தேய்க்கும் தெரியுமா?
கையில தான் தேய்ப்பாங்க எப்பயுமே.
பாருங்க அக்கா. இல்லையே
ஆஹா, முட்டையை பொத்து ஊற்றிட்டு கையில தான் இது பண்ணுவாங்க.
அத்தை எங்க இருக்கீங்க?
கையில தான் இது பண்ணுவாங்க.
சரி சரி அத்தை. இல்ல தோசை ராணிக்கா முட்டை தோசை ஊத்திட்டு இருந்துச்சு.
ஆப்பிள் போனா.
எப்படி முட்டை கொத்து விட்டு எப்படி ஊத்துவாங்க அதை தோசை? அது கரண்டில தானே வச்சு தேய்ப்பாங்க. கையில வச்சு தேய்ச்சி கொடுக்குறது எல்லாத்துக்கும். ஆமா அத்தை ஷாக் ஆயிடுச்சு. இது போதும் எனக்கு. சொல்றதுக்கு இல்ல, அது முட்டையே பொத்து விட்டு கையில தான் வச்சு தேய்க்குமா.
பாரு, இதுதான் அக்கறைங்கிறது. எல்லாம் திட்டுறாளுங்க என்னைய.
சுடாது.
தோசை தான் அந்த தோசை மாதிரி இல்ல, அது ஆப்பம் மாதிரி தானே இருந்துச்சு. அது எப்படி சுடும்? மேல லேயர் லேயரா தான் இருந்துச்சு அது.
அவ்வளவு திட்டு திட்டுறாங்க. ஆ சொல்லுத, இதுதான் எங்க அத்தைங்கிறது.
நீ தான் சொன்ன அது இப்படி சமைக்கும், அது அப்படி சமைக்கும், அப்படி இப்படின்னு சொன்ன. முட்டையை மட்டும் கையில ஊத்திட்டு இருக்கு. இது ரூசோவுக்கு லால்குடியில வந்த போய் ஊத்தி கொடுத்துருந்துச்சான். நாங்க எல்லாம் சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். எனக்கு தோசை வேணாம்னு சொல்லிட்டு பூரியோட எந்திரிச்சிட்டான்.
முட்டுக்கிற போய் உழுவு கேணியில உழுவு.
அத்தை நான் பார்த்துட்டு நேர்ல இப்ப சொல்லிட்டு இருக்கேன், முட்டையை கையில தேய்ச்சிச்சுன்னு சொல்லு.
நான் சித்தப்பாட்ட சொல்லிக்கிறேன், போய் கேணியில உழுவு போ.
நீங்க என்ன
நீ என்னைய திட்டுவா நினைச்சு போன போட்டாத்த நீ இது பண்ணவோ அவன் முழிக்கிறா.
அத்தை முட்டையை கையிலேயாச்சும் தேப்பியாடின்னு ஒரு வார்த்தை கேள்த.
நீங்க என்ன தேப்பீங்க?
அவ தேய்க்க மாட்டாளா, அப்படியே ஊத்திடுறாளா, அதனால ஏக்கா தேய்ச்சங்கிறா.
கரண்ட்ல முட்டை தோசை ஊத்துறேன்னு சொல்லிச்சுட்ட, அதனால உட்காந்தோம் அத்தை.
நீ திட்டாது, நீ என்ன பண்ணாலும் திட்டாது, திட்டாது தானையா.
கேணியில விழுவுன்னு சொல்லுது உன்னைய.
அதான்
இங்க பாரு, தோசை எல்லாம் இருக்கு பாரு.
அதான் கிளம்ப போறோம்.
நீ என்ன பண்ணாலும் அத்தை ஹாப்பியா. சரி பாவா ஆசைக்கு கேளுத்தா, ஏன் நினைச்சு அப்படி ஊத்துனேன்னு.
சரி கையில வச்சு அத்தை வேற அவனுக்கு சப்போர்ட் பண்ணுது. இதுல நம்ம பண்ணிருந்தா
ஏய், பசங்களை கூப்பிட மாட்டாங்க.
ரியாவோட நிலைமை தான் இப்ப எனக்கு.
சிரிச்சிருக்கு.
ஹலோ பிரவீனா.
நான் உனக்கு இதுல சப்போர்ட் பண்ண தப்பு தான்க்கா, என்ன இருந்தாலும்.
ஆ நல்லா இருக்கேன்.
ஏழு ஐம்பதுக்கோ ஏழு நாற்பதுக்கோ ஏன் செல்சி
சொல்லு பிரவீனா.
அத்தானுக்கு ஒரு பத்து நாள் போட்டு இது பண்ணிட்டேன்.
இல்லை, லீவு இன்னைக்கு இல்லை, மூணு மண்டே தான் பேங்க்.
பத்து நாளா செல்சி போட்டேன், ஒரு மாசம்
அம்மா பேசணுமா? அம்மாட்ட சொல்லிடு, அம்மா திட்டம்.
அதான்
அம்மாவும் திட்டாது.
பேசு, நீனே சொல்லு,
ஹலோ,
நீயே சொல்லிடு, நீ உன் பிளான் பண்ணு.
நீயே சொல்லிடு.
ஆமா ஆமா, பாப்பாலாம் திட்டிட்டு இருக்கா சித்தி என்னைய.
இவளுங்களுக்கு தோசை வேற ஊத்தி,
அடுப்பை பத்த வைக்க தெரியுமான்னு கேட்டுரும் ஒரே வார்த்தையில.
ஆ
முட்டை தோசை வேற ஊத்தி இவளுங்களுக்கு திட்ட வேற செய்யறாளுங்களா?
சோதனைக்கு முருவலா எப்படி சொல்லுவா?
தோசை ஊத்திட்டு முட்டை போட்டேன்.
முடிஞ்சிருச்சு. இது இன்னைக்கு பேங்க்.
இட்லி இருக்கையில எதுக்கிட்டு தோசையை ஊத்துன?
யாரு?
எனக்கு அதுதான் கரெக்ட்.
செல்சி இட்லி சாப்பிட மாட்டாளா சித்தி?
ரெஜினா ஆண்டியா?
எங்க அம்மா எங்க அம்மா நான்சி சாப்பிட மாட்டா.
டிராவல்ல வேற பூரிய சாப்பிடுறா. என்ன ஐட்டம் வாமிட் வந்துச்சுன்னா என்ன பண்றது?
சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னது நீதான்க்கா.
அதையும் வேற சாப்பிட்டா
பூரி சாப்பிடு பாப்பா, பூரி சாப்பிடு பாப்பான்னு சொன்னது நீதான்.
பாத்தியா? பாரதி முந்தானா சுத்தி இப்பதான் எந்திரிச்சு கூட்டுது வாசல.
உன்ன மாதிரி அம்மா அது சம இப்ப எந்திரிச்சிட்டு மாமா போய் கடையில வாங்கிட்டு வந்து வந்துட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும்.
கடவுளே தாதா, நான் போய் நீ சொல்லு சேத்தி, இப்ப எந்திரிச்சாலும் கடையில போய் வாங்கிட்டு வருவாரா மருமகன்? அது தோசை போட்டுட்டு அதுல முட்டையை ஊத்தி கையில தேய்ச்சிட்டேனா, அதுல கோவமாயிட்டா செல்சி. அத கம்ப்ளைண்ட்
அதுல கோவம் ஆகல அவ.
திங்க முடியாதுடா, அது பிஞ்சு.
யார்கிட்ட தெரியுமா பண்ணா?
அதுல அவ கோவம் ஆகல. அத்தை உன் கை சுடாதான்னு கேட்டுச்சுல, அப்பதான் அவ கோவமானா.
அத்தை கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான். அத்தை கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான். அத்தை கோவப்படுமா?
முட்டை உடையாம ஊத்தி எடுத்துக்கோங்களா?
என்னைய நினைச்சு அத்தை கோவப்படுமா சொல்லு?
இல்ல தோசை இது கரண்டி இருக்குல்ல,
கரண்டில போட மாட்டாங்கம்மா, கையில தான் தடவி
அது எப்படி கோவப்படும்?
ஏ அவளுக்கு சுதாதான் எதுக்குன்னு கேட்டான்னு கேட்க.
கையில தான் இது பண்ணுவாங்க. இல்லன்னா என்ன பண்ணுவாங்க, ஆம்லேட் கலக்குறோம் பாத்தியா, அது மாதிரி கலக்கி ஏதோ ஊத்திடுறது.
அங்க டேனியல் வீட்ல என்ன தெரியுமா, முட்டை ஓ- முட்டை
நீ எப்படி ஊத்துவ? கையிலயா ஊத்தி தேய்ச்சி விடுவ?
அதான் லவுட் ஸ்பீக்கர்ல இருக்கு.
பாத்தியா? ஏன் செல்சி நீ தான்
உங்க வீட்டுல ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து சோத்த போடுறதுக்கு என்னென்ன வேலை பண்ணி விட்டு போறாங்க.
செல்சி
மருமகன் நானே.
பதறி பதறி.
ரியா சாப்பிட முடியாது ரியா.
மாமா வந்து
பாப்பா பாப்பா இதெல்லாம் காய் பாப்பா. ஏய் ஏய் ரியா போதும் போதும், பறிக்காத, நாயை கா- அவுத்து விட்டுருவாங்க அப்புறம்.
மா. ஆ சரி சரி. ஆ
அப்படிதான் தோசை ஊத்துவாங்க.
செல்சிக்கு என்ன
ஆ சரி.
இல்லன்னாக்கா கரண்டி இதுல ஆம்லேட் கலக்குறோம்ல, அது மாதிரி
கலக்கி
என்ன தலைக்கு என்ன?
உங்களுக்கெல்லாம் முட்டை தோசை ஊத்தி கொடுத்ததே பெருசு.
நாங்க வெறும் தோசை எதிர்பார்த்திருந்ததுக்கு முட்டை தோசை வரும், நமக்கு நமக்கு இறக்கி விடுச்சு.
சித்தி இட்லி
திரும்ப அதை கேட்டோடனே ஐயோ.
நீங்க சாப்பிடுங்க. சாப்பிடுறீங்களா?
ஏய்
அம்மா தாங்க பாத்தியா?
ம்
சரி
கிளம்புவோமா?
பழனி முருகன்
போலாம்.
ஹோட்டல்லே என்ன பண்ணுவாங்கன்னா இப்படிதான் கையில தான் வளைச்சு
சர்லின்ட்ட கேளுங்க, நான் முட்டை தோசை என்னைக்காவது சாப்பிட்டுருக்கேன் நானு.
ஹோட்டல்லே இப்படிதான் செய்வேன். ஒரு சில இடத்துல நான் வேணா கரண்டில கலக்கி விட்டு அப்படியே மேலால ஊத்தி விடுவானே. ஒரு சில பேர் அப்படியே போட்டு ஊத்தி விட்டு அப்படியே லைட்டா.
நானும் பாத்திருக்கேன், ஆம்லேட் போடும்போது வெங்காயம்லாம் கொஞ்சம் மேல மேல வரும்ல, அப்படி கையை வச்சு அமுக்கி விடுவாங்க கரெக்டா.
ஆமா, ஆம்லேட்டுக்கும் கையை தான் இது பண்ணாங்க. வசன ஹோட்டல்ல வேணா பாரு, சத்து நேரம் நின்னு பாரு ஆம்லேட். அதுக்கப்புறம்
அதுலதான் பொங்கல் வாங்கியிருக்காரு, அதுலதான் பூரி வாங்கியிருக்காரு. பூரி எல்லாம் ரொம்ப வெந்துச்சுன்னா அப்படி தட்டி விடுவாங்க.
இங்க வ- இந்த ஹோட்டல் மட்டும் தான் ஃபைவ் ஸ்டார் இது கொடுத்துருக்காங்க.
எல்லாத்தையும் ஆரம்பிச்சதான.
எடுத்து எடுத்து எல்லாம் போலாம். போற வழியில
சுத்தமா வருது.
வரவே மாட்டேங்குது.
ம- மம்மி வந்து நம்ம போனா வர நான்சி வந்து நாளைக்கு கொண்டு
அம்மா, இது ஆல்ரெடி இந்த பொண்ணு.
எனக்கு வர வருமானத்துல தங்க வளையல என்ன வைர வளையல.
இந்த இதான் கோழி கடை. ஏற்கனவே கோழி கடை. போற காலையில அவன் பத்து மணிக்கு எந்திரிக்கிறா, தூங்குவான்னு பாக்குறோம். வீட்டுக்கு வராம ஹோட்டல் மூடி போய் பாய்டா பாய்டா.
வாங்கி கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு
டால்பின் மடியிலையா?
ஆமாக்கா, முன்னாடி தான் டாரன் மேட்ல தான்.
ஓ, பின்னாடி நாலு பேரா? நான் மூணு பேருன்றதுல நான் வரேன் நான் வரேன்.
பை பை. நம்ம நெக்ஸ்ட் டைம் போலாம்க்கா.
நெக்ஸ்ட் டைம் வந்து கொடுங்க, நான்
ஹலோ, நெக்ஸ்ட் டைம்
அது வரைக்கும் பத்திரமா வச்சிரு பிள்ளைக்கு.
ஐயோ. இல்ல, கொஞ்ச நேரத்துல அப்படி மாறி மாறி உட்காந்து போவாங்க. சரி, பாய் பாய்.
போய் ஸ்நாக்ஸ் வச்சுக்கோங்க. அவங்க பிளானிங்காக தான் இருக்காங்க.